இந்த நற்செய்தி வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கிற செய்தி, நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்பொழுதுமே ஆண்டவருக்கு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக வாழ வேண்டும். அவ்வாறு வாழ்கிற போதுதான் நமக்கு ஆசீர்வாதம் அபரிமிதமாக உண்டு என்ற செய்தியை இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்கிறது. அன்பு அந்த சகோதர சகோதரிகளே, யோவான் நற்செய்தியாளர் தன்னுடைய நற்செய்தியினுடைய கடைசியிலே அவர் நிறைவு செய்கிற போது இவ்வாறு எழுதி முடிப்பார். ஆண்டவர் செய்த வல்ல செயல்கள் ஏராளமானவை உண்டு, அவை எல்லாவற்றையும் நான் இந்த நூலில் குறிப்பிட விரும்பினால் இந்த உலகமே அந்த நூல் கொள்ளாது என்று அவர் தெளிவாக எழுதி முடிப்பார். அப்படி என்று சொன்னால் அந்த 3 ஆண்டு கால பணிவாழ்விலே இயேசு செய்த வல்ல செயல்கள், அற்புதங்கள் ஏராளம் ஏராளம். அப்படிப்பட்ட ஒரு வல்ல செயல்களைத்தான் இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிற போது இயேசு இந்த கொராசின் மற்றும் பெத்சாய்தா இன்னும் கப்பர்நாகும் இந்த ஊர்களை எல்லாம் சபிக்கிறார். உங்களுக்கு ஐயோ கேடு. கலிலேயா பகுதியினுடைய வட பகுதியிலே இந்த 3 நகரங்கள் அருகருகே அமர்ந்திருக்கிறது. அந்த அமைந்திருக்கூடிய நகரங்களில் ஆண்டவர் இயேசு பல வல்ல செயல்களை ஆற்றியிருக்கிறார். எனவேதான் அவருக்கு அங்கலாய்ப்பு, ஆதங்கம், கோபம். ஏன் இங்க இருக்கக்கூடிய நாம் எல்லாருமே நம்முடைய பிள்ளைகளை என்னைக்காவது நாம் சபித்திருக்கிறோமா? நீலாம் உருப்பட மாட்டடா சொல்லியிருக்கிறோமா இல்லையா கோபத்துல? ஏனென்றால் அந்த அளவு என் வேர்வை, என் ரத்தம், ரத்தத்தை வேர்வையா சிந்தி உனக்கு நான் எல்லாம் பண்ணேன், ஆனா ஒரு வார்த்தையாவது கேட்கிறியா என்று நாம் பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் நமக்கு அங்கு கீழ்ப்படியவில்லை என்றால் ஆத்திரம், கோபம் வெளிப்படுகிறது. அந்த உணர்வு தான் இன்றைய நற்செய்தியிலே இயேசுனுடைய மனநிலையாக இருக்கிறது. எனவே எப்பொழுதுமே ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கக்கூடிய காரியம், யாரிடம் அதிகமாக கொடுக்கப்பட்டதோ அதிகமாக எதிர்பார்க்கப்படும். எதுவுமே இல்லாத இன்றைக்கு பொதுவாக திருத்தலங்களில் எல்லா இடங்களுக்கும் போங்கள், கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுக்கு நடக்கிற புதுமையை விட பிற மத சகோதர சகோதரிகளுக்கு நடக்கிற புதுமை ஏராளம். உண்மையா இல்லையா? ஏனென்றால் அவங்களுடைய யதார்த்தமான நம்பிக்கை பல நேரத்தில் நமக்கு நடக்காமல் இருப்பது காரணம் இயேசுனுடைய இன்றைய மனநிலையாக கூட இருக்கலாம். யாரிடம் அதிகமாக கொடுக்கப்படுகிறதோ அதிகமாக எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நம்பிக்கையை நாம் வெளிப்படுத்தவில்லை என்று சொன்னால் கண்டிப்பாக நமக்கு குறைவாகத்தான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. மாறாக நாம் நிறைந்த ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்றால் பெரிய காரியம் அல்ல.
இறைவார்த்தையை நாம் கேட்க வேண்டும். இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நாம் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு தாய் திரு அவை தினந்தோறும் திருப்பலி, திருவருட்சாதன கொண்டாட்டங்கள், இது எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து நாம் இன்னும் அவருடைய பிள்ளைகளாக, ஆண்டவருடைய அன்னையினுடைய பிள்ளைகளாக மென்மேலும் வளர வேண்டும் என்று எதிர்பார்க்கிற வேளையில் நாம் அதை கேட்டும் கேட்டும் கேளாத செவி கொடுக்காத மக்களாக இருக்கிற பொழுது நமக்கு ஆசீர்வாதங்கள் குறைவுதான். ஆண்டவரால் யாவே இறைவனால் அதிகம் நேசிக்கப்பட்டவன் தாவீது மன்னன். அவன் செய்த தவறு என்ன? படைக்கு போரிட செல்கிறான். ஆண்டவர் சொல்கிறார், அங்கிருந்து நீ எதையும் எடுத்து வராதே. அங்கு பார்த்த எல்லா விதமான பாத்திரங்கள் இதெல்லாம் கடவுளுக்கு தேவை, ஆலயத்திலே நான் வைப்பேன் என்று எல்லாவற்றையும் எடுத்து வருகிறான். அவனுக்காக அல்ல, ஆண்டவர் மீது கொண்ட அதீதமான நம்பிக்கையில்தான் எல்லா பொன்னும் பொருளையும் எடுத்து வருகிறான். ஆனால் ஆண்டவர் அங்கே தாவீது மன்னனை சபிக்கிறார். அவனுடைய சரிவு அதிலிருந்து தான் ஆரம்பமாகிறது. எனவேதான் இறைவாக்கினர் சொல்வார், நீ செலுத்துகிற பலியை விட, எரிபலியை விட ஆண்டவருக்கு மிக பிரித்தமான ஒரு பலி கீழ்ப்படிதல். எனவே ஒவ்வொரு நாளும் இந்த இறை வார்த்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய செய்தியை சொல்லக்கூடிய அடியவர்களையும் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கீழ்ப்படிதல் உள்ள மக்களாக இருக்கிற போதுதான் நமக்கு ஆசீர்வாதம், அற்புதம் ஏராளமாக நடக்கும் என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பல ஊர்களிலிருந்து நாம் இந்த அன்னையினுடைய திருத்தலத்தை இந்த விடுமுறை நாட்களிலே நாம் தேடி வந்திருக்கிறோம் என்றால், அல்லது நாம் வாழ்கிற இங்கு இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது அவருக்கு கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். கீழ்ப்படிதல் இருக்கிற போதுதான் ஆண்டவர் மனநிறைவு கொண்டு நமக்கு மகிழ்ச்சியால் நம்மை ஆசிர்வதிக்கிறார். மிக அழகாக டைட்ரிச் போனஃபர் என்பவர் சொல்வார், 100 மறையுரைகளை விட ஒரு கீழ்ப்படிதல் உள்ள செயல் மேலானது. இங்கிருந்து நாங்கள் எவ்வளவு போதித்தாலும் ஒரே ஒரு கீழ்ப்படிதல் உங்களுடைய வாழ்வில் நடந்தால் அது அற்புதத்தை, அதிசயத்தை கொண்டு வரும் என்பதுதான் இன்றைய இறை வார்த்தை. என்றைக்கும் ஆண்டவருக்கும் அன்னைக்கும் கீழ்ப்படிந்து அற்புதங்கள் அதிசயங்களை நிறைவாக பெற தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் இயேசு நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.